அண்மை செய்தி. திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டின் முன்பாக ஏராளமான தொண்டர்கள் குவிந்து வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடுகளில் அமலாக்கத்துறையின் சோதனை நடத்தி வரும் நிலையில் தற்பொழுது தொண்டர்கள் குவிந்துள்ளதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்த ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், அமைச்சர் வீட்டில் நடைபெறும் இந்த அமலாக்கத்துறை சோதனை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்து வருபவர் ஐ பெரியசாமி. இவர் அதாவது இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்து அமலாக்கத்துறைக்கு இவர் மீது வந்த புகாரை தொடர்ந்து சென்னை கிரீன்வேஸ் ரோடில் உள்ள அவரது அரசு பங்களா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் இவரது வீடு திண்டுக்கல் துரைராஜ் நகரில் உள்ள இவரது வீடு வீட்டில் காலை ஏழு முப்பது மணி முதல் அமலாக்கத்துறை ஏழு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் எட்டு சிஆர்பிஎஃப் போலீசார் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் வள்ளலார் நகரில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகள் இந்திரா வீட்டிலும் ஆறு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அங்கும் பத்து சிஆர்பிஎஃப் போலீசார் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவரது மகன் செந்தில்குமார் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் பழனி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இவரது வீடு சீலப்பாடியில் உள்ளது. இவரது வீட்டில் ஆறு அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த பகுதியிலும் எட்டு சிஆர்பிஎஃப் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காலை ஏழு மணி முப்பது மணி முதல் மூன்று வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருவதும் தகவல் அறிந்து திமுக கட்சி தொண்டர்கள் அவரது வீட்டின் முன்பு தற்பொழுது குவிந்து வருகின்றனர். ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமி சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு வருகிற பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு வர உள்ள நிலையில் இன்று காலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜ்குமார், தற்பொழுது அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகன் மற்றும் மகள் வீட்டில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அமைச்சருக்கு தொடர்புடைய அவருடைய நண்பர்கள் வீடுகள் அது போன்ற இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதா? இது குறித்தான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அமைச்சரின் உறவினர்கள் வீடுகளில் யாரும் சோதனை மேற்கொள்ளவில்லை ராம்குமார். அவரது மகள் இந்திராணி, மகன் செந்தில்குமார் ஆகியோர் வீடுகளிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. அதே போல் வத்தலக்குண்டு பகுதியில் உள்ள அவரது தோட்டத்தை வீட்டிலும் சோதனை நடந்து வருவதாக தகவல் வெளியுள்ளது ராம்குமார்.
ராஜ்குமார், தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வந்த நிலையில் ஏராளமான தொண்டர்கள் குவிந்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி இருந்து வருகிறார். முறைகேடான பண பரிமாற்றம் குறித்து அமலாக்கத்துறையினருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து அமைச்சர் ஐ பெரியசாமி சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள அவரது வீடு, சட்டமன்ற குடியிருப்பில் உள்ள அவரது அறை மற்றும் திண்டுக்கல் அசோக் நகரில் உள்ள அவரது வீடு மற்றும் வள்ளலார் நகர் பகுதியில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகள் வீடு இந்திரா மகள் இந்திரா வீடும் மற்றும் அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகனும் திண்டுக்கல் மாவட்ட செயலாளருமான திமுக சட்டமன்ற பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோரின் வீடு ஆகிய இடங்களில் இன்று காலை ஏழு மணி முதல் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதேபோல் வத்தலக்குண்டு பகுதியில் உள்ள அவரது மகனுக்கு சொந்தமான நூற்பாலையிலும் சோதனை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த மூன்று இடங்களிலும் பதினைந்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கிய சோதனை நான்கு மணிக்கு நான்கு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரும் தகவல் அறிந்த அவரது தொண்டர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தற்பொழுது வீட்டின் குவிந்த வண்ணம் உள்ளனர். அதேபோல் ஐ பெரியசாமியின் மகன் செந்தில்குமார் வீடு அமைந்துள்ள சில சீலப்பாடி பகுதியில் உள்ள அவரது வீட்டின் முன்பும் அவரது ஆதரவாளர்கள் தற்பொழுது குவிந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இந்த அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டின் முன்பு தற்பொழுது தொண்டர்கள் அனைவரும் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பிட்ட வகையில் சொல்லப்போனால் அமைச்சர் வீட்டு வாசல் முன்பு தொண்டர்கள் குவிந்து வரும் நிலையில் உள்ளூர் போலி உள்ளூர் போலீசார் யாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜ்குமார், தகவலுக்கு நன்றி. அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டினில் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராகவேந்தர் இணைகிறார். வணக்கம் ராகவேந்தர். அமைச்சர் ஐ பெரியசாமியினுடைய வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். அதேபோன்று அமலாக்கத்துறை சோதனையை அடுத்து சென்னை தலைமைச் செயலகத்தில் ஏதேனும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? இது குறித்தான கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியின் அரசு பங்களாவில் துணை ராணுவ படையினரின் உதவியோடு காலை ஏழு முப்பது மணியிலிருந்து அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். திமுக பொதுச் செயலாளர் ஆன திண்டுக்கல் ஐ பெரியசாமி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையில் தமிழக வருவாய்த்துறை, சட்டத்துறை, சிறைத்துறை மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபாயை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவரது மனைவி பி சுசீலா, தற்போதைய பழனி சட்டமன்ற உறுப்பினரும் ஐ பெரியசாமியின் மகனுமான பி செந்தில்குமார், மற்றொரு மகன் பி பிரபு ஆகியோர் மீது திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கிலிருந்து திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் விடுவித்ததை எதிர்த்து உயர்நீதிமன்ற லட்ச ஒழிப்பு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மே மேல்முறையீடு செய்தனர். மக்கள் பிரதிநிதிகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை ஆறு மாதத்துக்குள் விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. இதனையடுத்து திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்ற உத்தரவை அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த நிலையில் வருமானத்துக்கு அதிகமாக சேர்ந்த இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஏதேனும் நடைபெற்றதா என்ற கோணத்தில் அமலாக்கத்துறையினர் இந்த விசாரணை நடத்தி வருவதாக நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் சென்னை பசுமை வழிச்சாலை இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியின் அரசு பங்களா, மதுரை திண்டுக்கல் இருக்கக்கூடிய பெரியசாமியின் வீடு மற்றும் அலுவலகங்கள், சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியின் மகனுமான பழனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான செந்தில்குமார் வீடு மற்றும் இரண்டாவது மகன் பி பிரபு ஆகியோரது வீடுகளில் அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையை நடத்தி வருகின்றனர். மேலும் கடந்த திமுக ஆட்சியின் போது வீட்டு வீட்டு வசதித்துறைக்கு சொந்தமான நிலத்தை முறைகேடாக விற்பனை செய்ததாகவும் இந்த புகாரில் இந்த விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சட்டமன்ற விடுதியில் இந்த சோதனையானது நடைபெற்று வருவதாக இருக்க கிடைத்த தகவலின் பேரில் தற்போது அங்கு லஞ்ச அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கு அவரது அவரது அறை பூட்டப்பட்டிருப்பதால் அறையை உடைத்து விட்டு உள்ளே செல்வதற்குண்டான உள்ளே செல்வதற்குண்டான நடவடிக்கையில் தற்போது அமலாக்கத்துறையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அப்படி கதவை உடைத்து உள்ளே போய் செல்ல வேண்டுமானால் தலைமைச் செயலாளரின் அனுமதி பெற வேண்டும். எனவே அவரது அனுமதியை பெற்று உள்ளே செல்வதற்குண்டான அனைத்து அனைத்து நடவடிக்கையும் தற்போது அமலாக்கத்துறையில் ஈடுபட்டு வருவதாக தற்போது அங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.